ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Sriharikota வில் 3.98 ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன ஏவுகணை ஏவும் மூன்றாவது ஏவுதளத்தை நிறுவ மத்திய அமைச்சரவை இன்று ஒப்புதல் கொடுத்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று டெல்லியில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஆந்திர பிரதேச மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் அதிநவீன வருங்கால ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடிய வகையில் மூன்றாவது ஏவுதளத்தை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். 3985 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ள மூன்றாவது அதிநவீன ஏவுதளத்தின் பணிகள் 48 மாதங்கள் அல்லது 4 வருட காலத்திற்குள் முடிவடையும் வகையில் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். புதிதாக அமையவுள்ள மூன்றாவது ஏவுதளத்தில் செமிகிரியோஜெனிக் நிலை மற்றும் NGLV வகைகளில் LVM3 வகை ஏவுகணைகளை ஏவ முடியும் எனவும், மூன்றாவது ஏவுதளம் அமைத்தவுடன் அதிக எண்ணிக்கையில் விண்வெளி திட்டங்களை செயல்படுத்துவதோடு விண்வெளி ஆய்வு பணிகளை மேற்கொள்வதற்கான இந்தியாவின் திறன் மேம்படும் எனவும் மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள முதல் ஏவுதளம் சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டமைக்கப்பட்டது. இரண்டாவது ஏவுதளம் 20 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டமைக்கப்பட்டது.